Welcome to GeeVee's Kitchen. இப்போ rava pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். சீரகம், மிளகு, கூடவே முந்திரி சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வணக்கிக்கங்க. இது கூட இப்போ ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன். ரவையை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு ஒரு கப் ரவைக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துக்குங்க. டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் பாசிப்பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். வேக வச்சு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரவை வேகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். ரவை நல்லா வெந்ததும் நெய் சேர்த்துக்கலாம். எனக்கு rava pongal இந்த கன்சிஸ்டன்சியில் வேணும். ஸோ நான் இப்போவே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் டூ மினிட்ஸ் குக் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், குக் ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான rava pongal ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிவிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.